அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு அழகான தென்னந்தோப்பை தான் பார்க்குறோம். மொத்தம் 77 சென்ட் பூமி. இந்த தோப்பு வந்து நாகர்கோவிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சொத்தோலை பீச்சுக்கும் பக்கத்தில் தான் இந்த தோப்பு சேல்ஸுக்கு இருக்குது. நல்ல காய்ப்புள்ள மரங்கள். மொத்தம் 77 சென்ட். நல்ல லோ ப்ரைஸ் லேண்டு தான். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 1.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு புத்தளம், தெங்கம்புதூர், குளத்தோலை, பறக்க, மேலஸ்ரம்புதூர், செம்மங்கரை, பிள்ளையார்புரம், சங்குத்துறை பீச்சு, சொத்தோலை பீச்சு, இந்த மாதிரி லொக்கேஷனில் தோப்புக்கு நீங்கள் வாங்கினா இந்த தோப்பை வாங்கலாம். நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.